ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மேற்கு இந்தியாவோட கொங்கன் பகுதியில் சமீபத்திய தொல்பொருள் கண்டுபிடிப்பு 12,000 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீகங்களை பற்றிய ஆயிரக்கணக்கான புராதன கல்வெட்டுகளை கண்டறிந்திருக்கு. முதல்ல மகாராஷ்டிராவோட ரத்னகிரி மற்றும் ராஜாப்பூர் மாவட்டங்களில் பாறை சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இது மண்ணுக்கடியில மறைந்திருந்தது. உள்ளூர் ஆய்வாளர்கள் சுதிர் ரிஸ்பூட் மற்றும் மனோஜ் மராத்தே இருவரும் இணைந்து மண்ணுக்கடியிலிருந்து இந்த பழமையான சிற்பங்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இருவரும் கிராமத்தினரோட சேர்ந்து 52 கிராமங்கள்ல இந்த சிற்பங்களை கண்டுபிடித்திருக்காங்க. இந்த பாறை சிற்பங்கள்ல மனிதர்கள், விலங்குகள், பறவைகளின் வடிவமைப்புகள் பலவிதமான உருவங்களோடு செதுக்கப்பட்டிருக்கு. இது அந்த காலத்திலேயே மக்கள் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை உலகத்தை ரசித்து வரைந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் வேட்டையாடப்பட்ட விலங்குகளின் வடிவங்களும் அங்கு காணப்பட்டிருக்கு. கடல் உயிரினங்களையும் வரைந்து வைத்திருக்கிறார்கள். இது அந்த காலத்திலேயே அவர்கள் உணவுக்காக வேட்டையாடுவதை தெரிவிப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த இடத்தில் வசிக்காத காண்டாமிருகங்களையும் இவர்கள் வரைந்து வைத்திருக்கிறார்கள். இது இந்த விலங்குகள் அந்த காலகட்டத்தில் இந்த இடங்களில் வசித்திருக்கலாம் என்பதை சொல்கிறது. இல்லை என்றால் அந்த காலத்தில் இவர்கள் அந்த விலங்கினங்கள் வசித்த இடத்திலிருந்து இந்த இடத்திற்கு இடம்பெயர்ந்திருப்பார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மண்ணுக்கடியில மறைந்திருக்கக்கூடிய இந்த வரலாற்று பொக்கிஷம் பண்டைய தெற்காசியாவில் ஆரம்பகால குடியேற்றம், கலை, அவர்களுடைய வாழ்க்கை முறை பற்றிய பல்வேறு விஷயங்களை இன்னும் அறிவதற்கு தூண்டுகோலாக அமையும் என சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள்.